உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
russia ukraine போர் பதற்றம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளதை அடுத்து யுக்ரைன் தலைநகரில் உள்ள தனது தூதரகத்தை மூடியுள்ளது அமெரிக்கா. இது தங்கத்தின் விலையிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதை பற்றி விவரிக்கிறார் சிறப்பு செய்தியாளர் சலீம்.
ஆபரண தங்கத்தின் விலை அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கடந்த சில நாட்களாக அதிகரித்து வருகிறது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சர்வதேசத்தில் நடக்கும் நிகழ்வுகள் இந்தியாவில், குறிப்பாக நம் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை என்ன என்று நிர்ணயம் செய்கிறது. சுமார் அதாவது 60,000 ரூபாவை தொட்டது சவரனுக்கு தங்கத்தின் விலை. பிறகு படிப்படியாக ரூபாய் 4,500 வரை குறைந்தது. மீண்டும் 1,500 ரூபாய் வரை ஏறி இருக்கிறது கடந்த 3 நாட்கள்ல. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, எதனால் தங்கத்தின் விலை கிடுகிடுவென உயர்ந்து சவரனுக்கு சுமார் 60,000 வரை வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதற்கான முதல் காரணம் ஒரு நிலையில்லா தன்மை உலகத்தில் இருந்தது. எங்கே பார்த்தாலும் போர்க்களமாக இருக்கிறது. ஒரு பக்கம் இஸ்ரேல் காசா யுத்தம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா யுத்தம். இதில் டாலரின் மதிப்பும் சற்றே குறைந்து வந்தது. முதலீட்டாளர்கள்லாம் பார்த்தாங்க, தங்கம்தான் பாதுகாப்பு, அங்கே போய் பணத்தை போட்டால் பாதுகாப்பாக இருக்கும் என்று அனைவரும் தங்கத்தை நோக்கி ஓடி வந்தார்கள். இதன் விளைவாக தங்கத்தின் மவுசு கூடியது. எந்த பொருளுடைய மவுசு கூடுகிறதோ அந்த பொருளின் மதிப்பு அதிகரிக்கும். தங்கத்தின் விலையும் நாளுக்கு நாள் அதிகரித்து சுமார் 60,000 ரூபாய் வரை வந்தது. பிறகுதான் அமெரிக்கால தேர்தல் நடந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் தேர்வானார். பிறகு அவர் ஏற்கனவே கொடுத்த பேட்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, நான் அதிபரானால் ஒரே நாளில் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் அதிபரான காரணத்தினால் அங்கே அமெரிக்க டாலரின் மதிப்பு கூடியது. அது மட்டும் இல்லாமல் இனி பெருசாக போர் இருக்க வாய்ப்புள்ள, போர் பதட்டம் தணிந்துவிடும் என்ற காரணத்தினால் தங்கத்தை விட்டுவிட்டு ட்ரம்ப் எதில் கவனம் செலுத்துகிறாரோ, என்ன அறிவிப்பு வெளியிடுகிறாரோ என்று உற்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த அறிவிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் போய் முதலீடு செய்யலாம் என்று முதலீட்டாளர்கள் காத்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. தங்கத்தின் மவுசு குறைந்தது. மவுசு குறைந்ததால் விலையும் குறைந்தது. சுமார் 4,500 ரூபாய் வரை சவரனுக்கு குறைந்தது. ஆனால் திடீரென கடந்த 3 நாட்களாக தினந்தோறும் தங்கத்தின் விலை அதிகரித்து வருகிறது. இதற்கான காரணம் என்னன்னா, தற்காலிகமாக இப்போ இன்னும் 2 மாதம் அதிபராக பைடன் பதவியில் நீடிப்பார். ஆனால் மிகப்பெரிய அதிரடி முடிவுகளை எடுத்து வருகிறார். உக்ரைனுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டார். லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற தொலைதூரம் சென்று தாக்கும் ஏவுகணையை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டார் ரஷ்யா மேலே. அதன் பிறகு ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட கோட்பாடுகளை மாற்றி நாங்கள் அணு ஆயுத தாக்குதல் நடத்தலாம் என்ற ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டார். மீண்டும் பைடன் இந்த பக்கம் என்ன பண்றார் அப்படின்னா, கன்னி வெடிகள் உக்ரைன் நீங்க பயன்படுத்தலாம், ரஷ்ய ராணுவம் உள்ளே வருவதை தடுக்க என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்.
மாறி மாறி போர் பதற்றத்தை அதிகரிக்கும் அறிவிப்புகள் வெளியான காரணத்தினால் மற்ற துறையில போய் முதலீடு பண்றதை விட தங்கத்திலேயே முதலீடு பண்ணிடலாம் என்று முதலீட்டாளர்கள்லாம் மீண்டும் தங்கத்தை நோக்கி ஓடி வரும் காரணத்தினால் தங்கத்தின் விலை படிப்படியாக ஏறி வருவது குறிப்பிடத்தக்கது. போர் பதற்றம் அதிகரித்தால் தங்கத்தின் விலை அதிகரிக்கும் என்று வல்லுநர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில அமெரிக்கா தன்னுடைய தூதரகத்தை உக்ரைனுடைய தலைநகரில் மூடிவிட்டார்கள் தற்காலிகமாக. ஊழியர்கள்லாம் பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. காரணம், ரஷ்யா எந்நேரம் வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என்ற காரணத்தினால். ரஷ்யா கூறியது போல் அணு ஆயுத தாக்குதல் நடத்துமா என்று உலகமே ஆச்சரியத்தோடும் பயத்தோடும் ரஷ்யாவை பார்த்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.